ஜக்கம்பட்டி அருகே நன்மை தருவார்கள் திருத்தலத்தில் சர்வ சக்தி மகா காளியம்மனுக்கு 28ஆம் தேதி காலை 11 மணி முதல் ஆடிப்பூர திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேனி மாவட்டம் மதுரை -கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் ஜக்கம்பட்டி அருகே அமைந்துள்ள நன்மை தருவார்கள் திருத்தலத்தில் 49 அடி உயர சர்வசக்தி மகா காளியம்மனுக்கும் ஆதிபராசக்திக்கும் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு வளைகாப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் சர்வசக்தி மகா காளியம்மனுக்கும் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு வழிபாடு, பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து வளைகாப்பு நிகழ்ச்சியும் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். கலந்து கொண்ட பெண்களுக்கு வளையல், குங்குமம், மஞ்சள், மாங்கல்ய கயிறு உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நாள் முழுவதும் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறங்காவலர் முத்துவன்னியம் தலைமையிலான விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.